ஓகே, நேற்று கியர்லாம் பார்த்தீங்க இல்லையா? இன்றைக்கி நீங்களே தனியாகவே ஓட்டலாம். ரிலாக்ஸாக ஓட்டுங்க, ஒன்றும் அவசரம் வேண்டாம். ஓகே, ஃபுல்லாக கிளச், கால் சரியாக எட்டுதான்னு செக் பண்ணுங்க. ஓகேவா? ஃபஸ்ட் கியர் மூவிங் பாயிண்ட்டு கிளச்சில் கவனிங்க. ரொம்ப ஸ்லோவாக உங்களுக்கு எங்கே மூவிங் வருதோ அங்கே ஹோல்ட் பண்ணுங்கள் கிளச்சை. ஓகே, அங்கே ஹோல்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஆக்சிலேட்டர். இந்த டைரக்ஷனை நல்லா பாருங்கள். ரைட் அதிகமாக இருந்தால் நீங்கள் இங்கேயே நேராக்கிடுங்க. ஆல்ரெடி ரைட்டில் தான் போகுது, தெரியுதா? ஓகே, நெக்ஸ்ட், அவ்வளோதான். ஃபஸ்ட் கியரில் ரொம்ப தூரம் இழுக்க தேவையில்ல, ரொம்ப ரைட் போகாதீங்க. தைரியமாக செய்யுங்க. மிஸ்டேக் வந்தால் பார்த்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நெக்ஸ்ட், இந்த steering ஆப்லிங் இருக்கு இல்லையா, அது அதிகமாக வராமல் பார்த்துக்குங்க. அதே மாதிரி அந்த கிளச்சை எடுக்கும்போது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எடுக்காமல் கால் கூடவே வர மாதிரி எடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஹோல்ட் பண்ணி ரிலாக்ஸாக அந்த எடுக்கிறீங்க பார்த்தீங்கன்னா அது ஜெர்க் வருது பாருங்கள். அது காரணமே அந்த கிளச்சு ஃபாஸ்ட்டாக எடுக்கிறது தான். கொஞ்சம் ரிலாக்ஸாக ஸ்லோவாக எடுங்க. ஸ்பீடு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கண்ட்ரோல், உங்கள் கண்ட்ரோலில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. போகலாம். இந்த ரோடு இருக்குது இங்கே, அதனால் நடமாட்டம் இருக்கும். போகலாம் போகலாம், போயிட்டே இருக்கு. ஓகே, ஸ்லோ கிளச். லெஃப்டில் ஒரு போர்டு இருக்குல்ல, அதாவது கடை போர்டு இருக்குது, அந்த இடத்துல வண்டியை ஸ்டாப் பண்ணலாம். டைம் நிறைய எடுத்துக்கோங்க. லெஃப்ட் மிரர் இண்டிகேட்டர் லெஃப்ட் போட்டுட்டு மிரரை கவனிங்க. பொறுமையாக லெஃப்ட்டை எடுத்துகிட்டு வாங்க. வந்து லாங் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு வண்டியை நம்ம ஸ்டாப் பண்ணலாம். கொஞ்சம் பிரேக் அப்ளை, அந்த பிரேக்கோட அளவை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. இந்த நிற்கிற டைமில் பார்வை கிட்ட வராமல் பார்த்துங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரமாகவே பாருங்கள். இன்னும் கொஞ்சம் ரைட் திருப்ப வேண்டாம், கிட்ட வந்து ரைட்டை திருப்பிட்டீங்க. எப்போவுமே பார்வை தூரமாக இருந்தால் தான் நம்ம எவ்வளோ ஓரம் வரோம்னு நமக்கு நல்லா தெரியும். ஃபஸ்ட்டு நியூட்ரல் பண்ணிங்க, அதுக்கப்புறம் கிளச்சை விடுங்க. இப்போ பாருங்கள், மிரரில் இன்னும் கூட உங்களுக்கு கேப் இருக்குது பாருங்கள், தெரியுதா? லெஃப்டில் கேப் இருக்குது, இன்னும் கூட வந்திருக்கலாம்.
ம்.
அதனால தான் எப்போவுமே தூரமாக, அதாவது நான் ஒரு இடத்த சொல்கிறேன்னு வச்சுங்களேன், லேண்ட்மார்க், இந்த கடை போர்டாண்ட நிற்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, நீங்கள் அந்த கடை போர்டுலேருந்து கொஞ்சம் தூரமாக பார்த்தா தான் அந்த இடத்துல உங்களால் நேராக நிப்பாட்ட முடியும். நீங்கள் அந்த இடத்துலயே பார்வையை லாக் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா, பார்வை கிட்ட வந்துக்கிட்டே இருக்குது, வண்டி கிட்ட போயிட்டே இருக்குது. அதனால தான் வண்டி நெளிய ஆரம்பிச்சிருது. அதனால் இந்த தடவை அதையும் கொஞ்சம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஓகே, மறுபடியும் வண்டி எடுக்கலாம். Clutch, first gear, indicator off பண்ணிவிட்டு மூவிங் பாயிண்ட்டை கவனிங்க. நேராக போகலாம் ஃபஸ்ட்டு, நம்ம ரைட்டில் போக வேண்டாம், ஃபஸ்ட்டு நேராக போகலாம். மூவிங்கை கவனமாக நோட் பண்ணுங்கள். ஓகே, அங்கே ஹோல்ட் பண்ணுங்கள். ஹோல்ட் பண்ணி ஃபுல்லாக release, steady, accelerator, slow, clutch. Next இந்த டைம் தான் கொஞ்சம் அணைச்சி போடணும். அது ஃபோர்த்துன்னு நினைக்கிறேன். நியூட்ரல் பண்ணுங்கள். என் பக்கம் தள்ளி கீழே, இதுதான் செகண்ட். கிளச்சை எடுங்க. இப்போ ஸ்பீடை கொடுங்க. அதாவது ஒரு 2 கீர் 3 கீர் போடுற வரைக்கும் அதிகமாக ரைட் எடுக்காதீங்க. பின்னாடி வரவங்களால உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் வரும். அதனால தான் அதிகமாக ரைட் வேண்டாம். Next, right, perfect. இப்போ நம்ம முடிஞ்சால் கொஞ்சம் ரைட் எடுத்துக்கலாம், ஏன்னா லெஃப்டில் இடைஞ்சலாக இருக்குது. கொஞ்சம் ரைட்டு போதும். அதேமாதிரி மிரரையும் கவனிச்சுக்கோங்க. ஹாரன் ஒன் மோர், நீங்களும் ஹார்ன் அடிச்சிருங்க. Okay, next, super. இன்னைக்கு சேஞ்ச் தெரியுதா உங்களுக்கு?
ம்.
எப்படி கொஞ்சமாக இருக்கா, அதிகமாகவே சேஞ்ச் தெரியுதா?
கொஞ்சம் பெட்டராக இருக்கா சார்?
இன்னும் கூட ஸ்லோவாக, ஸ்லோவாக, ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். இப்போ அங்கே ரோடு முடிகிற இடத்துல அந்த சென்டரு இது வந்து முடியும், அந்த இது முடிஞ்சிடும்.
ம். ம்.
அந்த இடத்துல நம்ம you turn பண்ணலாம்.
ஓகே, ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், ஸ்லோ கிளச் அழுத்திட்டு இந்த இடம் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். மெதுவாக லெஃப்ட் எடுத்துகிட்டு வந்துடுங்க. லெஃப்ட் வந்து வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பிரேக். நான் சொன்ன மாதிரி அந்த பேரிகார்டு இருக்குல்ல, அங்கே பாருங்க.
ம்.
இப்போ கொஞ்சம் பிரேக், இன்னும் அந்த அளவு அப்படியே பிரேக். இப்போ நீங்கள் லெஃப்ட் பார்க்கவே இல்லைல்ல, இப்போ பாருங்கள்,
ம். ம்.
தெரியுதா வித்தியாசம்? நீங்கள் லாங்காக பார்த்தீங்கன்னா உங்களால் எவ்வளோ லெஃப்ட் எடுத்துகிட்டு வர முடியுன்றதை உங்களால் கரெக்டாக கணிக்க முடியும். அந்த லெஃப்ட் வீல் எங்கே வருது, ரோடோட எண்டு வரைக்கும் வருதா, வண்டியோட அகலம் எவ்வளோன்றத லாங் ஃபோக்கஸில் தான் நீங்கள் கெஸ் பண்ண முடியுமே தவிர ஷார்ட்டாக பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக வராது. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? நியூட்ரல். வேறு ஏதாவது டவுட் இருக்குங்களா?
ம்.
இப்போது நீங்கள் ஓரம் வந்து நிப்பாட்டணும்னா லாங் ஃபோக்கஸ் பண்ணுங்கள் ஒன்று. ரெண்டாவது, சரிங்க சார் நான் இப்போ ஒரு டிராஃபிக்கில் போகிறேன், நான் எப்படி சார் லெஃப்ட்டு ஜட்ஜ் பண்ணுறதுன்னா, அந்த மாதிரி இடத்துல நீங்கள் அதிகமாக கிட்ட ரீச் பண்ணாதீங்க. கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு நல்லா ப்ராக்டிஸ் ஆகிற வரைக்கும் வண்டிங்க கிட்ட நீங்கள் ரீச் பண்ணாதீங்க. ரீச் பண்ணாமல் இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்?
பொறுமையா போகணும்.
ஸ்லோவாக போகணும், அவ்வளோதான். நீங்கள் முன்னாடி உங்களுக்கு அவன் பிரேக் அடிக்கிறான், வண்டி திருப்புறான் அப்படின்னு தெரியுதா, தூரத்துலேருந்து ஆக்சிலேட்டர்லேருந்து காலை எடுத்துருங்க. இதை செஞ்சீங்கனாலே உங்களுக்கு பயம் பதட்டம் சுத்தமாக காணாமல் போயிடும். ஓகேங்களா? இப்போ மறுபடியும் ஃபஸ்ட் கியர் ஆல்ரெடி நியூட்ரலில் தான் இருந்தது. ஓகே, இப்போ நம்ம மிரரை கவனிச்சுட்டு you turn பண்ணிக்கலாம். கிளச் கண்ட்ரோல் மட்டும் இந்த கை எடுத்துருங்க, ஒரு கையில் you turn பண்ணலாம். இந்த கையை நீங்கள் என்ன பண்ணுங்கள், வாட்டமாக உங்களுக்கு எப்படி வருதோ அப்படி வச்சுக்கிட்டு ஃபுல் டேர்ன் பண்ணணும். ஓகே, மூவிங் பாயிண்ட்டுக்கு கிளச்சை எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரெடி? அந்த அந்த இடத்துல மூவ் பண்ண வேண்டாம், அதாவது ஹோல்ட் பண்ணணும். நீங்கள் எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா வண்டி வேகமாக போகும். நம்ம இந்த steering இல் செய்கிற வேலை வந்து டைமிங் குறைஞ்சிரும். நமக்கு steering இல் டைமிங் அதிகமாக வேணும்னா மூவிங் கம்மியாக இருக்கணும். இந்த மூவிங் கம்மியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் டைம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ லைட்டாக எடுங்க, இந்த மூவிங் வருதுங்களா? அப்போ நீங்கள் பொறுமையாக திருப்ப ஆரம்பிங்க. ஒரு கையில், ஒரே கையில், ஒரே கையில் திருப்புங்க தைரியமாக. இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஒரு 2 சுற்று, அவ்வளோதான். இப்போ உங்கள் ரோடை பாருங்கள். இப்போ கொஞ்சம் ஸ்டடி, கொஞ்சம் ஸ்டடி, ஸ்டடி, ஸ்டடி. ரோடை பாருங்கள். இப்போ நம்ம லெஃப்ட் வர மாதிரி எடுக்கணும். Left, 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 left. அதுக்கு தான் ஸ்டடின்னு சொன்னேன் அங்கேயே. நீங்கள் அதை லேட் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா ஃபுல்லாக சென்டருக்கு வந்துடும். அங்கே தூரமாக கவனிங்க, லெஃப்ட் மிரரை பார்த்துட்டு லெஃப்ட் வரும்.
ஓகே, எப்படி ஒரு கையில் ஈஸியாக இருக்கா?
ம்.
ஒரு கையில் ஏன் திருப்ப சொன்னேன்னா அந்த பேலன்ஸ் வர்றதுக்கு தான். நீங்கள் சப்போஸ் இந்த கை உங்களுக்கு ஏதாவது வேலை இருக்குது, கீரை மாற்றணும் அந்த டைமில் அப்படின்னா கூட அந்த ஒரு கையில் நீங்கள் ஹேண்டில் பண்ண தெரிஞ்சுக்கணும். ஓகே, இப்போ நீங்கள் 4 கீர் போடுற வரைக்கும் ஒரே கையில் ஹேண்டில் பண்ணுங்கள் steering. ஓகே, ஃபஸ்ட்டு ஆக்சலேட், ஹாஷாக இருக்கக்கூடாது, Slow clutch.
ம்.
அந்த உள்ளங்கையில் steering அழுத்துறீங்கன்னு நினைக்கிறேன். அந்த உள்ளங்கையோட வெயிட்டை கொஞ்சம் குறைச்சிங்க ஸ்டேரிங்கில், பக்குவமாக பிடிங்க. Okay, slow clutch. Okay, super. ஒரே ஸ்பீடாக. Okay, next. Super. இப்போ இந்த ஸ்பீடில் அப்படியே பேலன்ஸ்டாக போகிற மாதிரி பாருங்கள். எப்படி இருக்கு ஒரு கையில்?
ம்.
எனக்கு என்னவோ ரெண்டு கையில் விட ஒரு கையில் சூப்பராக ஓட்டுற மாதிரி இருக்கு. உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா?
ம். தெரியுது.
கொஞ்சம் கூட இப்படி அப்படி நவரில் பாருங்க, அப்படியே நூல் பிடிச்ச மாதிரி போகுது வண்டி. இப்போ ரெண்டு கை வச்சு பாருங்க, வச்ச உடனே ஆரம்பிச்சிச்சே. அழகாக தெரியுதா உங்களுக்கு?
ம்.
காரணம் என்னன்னா வெயிட்டு தான். அதாவது அதில் வெயிட் அதிகமாக போடாமல் இருக்கணும். அது போடாமல் இருந்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக வந்துடும். கொஞ்சம் ஸ்லோவாக, கொஞ்சம் ஸ்லோவாக. ஓகே, ஒன் மோர். வண்டியை ஸ்டாப் பண்ணி எடுக்கலாம். Slow clutch. லெஃப்டில் நீங்களே ஒரு இடத்த செலக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி அந்த இடத்துல இருந்து தூரமாக பாருங்கள். நீங்களே எல்லாமே பண்ணுங்கள். கொஞ்சம் பிரேக்கை அப்ளை பண்ணி வேகத்தை கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுங்க. அப்படி வந்து இப்போ கொஞ்சம் பிரேக்கை ரிலீஸ் பண்ணி இப்போ நீங்கள் ஓரம் வரதை நல்லா கவனிங்க. அந்த டேங்க் இருக்குல்ல, டேங்க் அங்கே பாருங்கள்.
ம்.
உங்களுக்கு எவ்வளோ வரணுன்றது தெரிஞ்சிடும். லெஃப்ட் பார்க்க வேண்டாம், நீங்கள் டேங்கை மட்டும் கவனிங்க. கொஞ்சம் பிரேக்கை விடுங்க. விட்டு அப்போ தான் உங்களுக்கு அந்த ஃப்ரீனஸ் தெரியும், எவ்வளோ ஓரம் வரோன்னு. இப்போ அந்த steering கை அதிகமாக ஷேக் பண்ணாமல் பிரேக். இப்போ லெஃப்ட் மிரர் பாருங்கள். ஓகே, ரைட், நியூட்ரல், மறுபடியும் ஃபஸ்ட் கியர்.
ம்.
இப்போது இந்த இடத்துல கொஞ்சம் கவனித்து பாருங்கள். ரோடை பாருங்கள். ரோடு கொஞ்சம் மேடாக இருக்கா?
ம்.
அப்படியே மிரரை பாருங்கள், பின்னாடி டவுனாக இருக்கா?
ம்.
இப்போ நீங்கள் லைட்டாக பிரேக்கை எடுத்து பாருங்கள். பிரேக்கை மட்டும் எடுத்து பாருங்கள். வண்டி உங்களுக்கு பின்னாடி நவுறுதா?
ம்.
எடுங்க எடுங்க. பின்னாடி நவுறுதில்ல?
ம்.
இதை நவுறாமல் முன்னாடி எடுக்கணும். லைட்டாக அழுத்துங்க பிரேக்கை. அந்த இடத்துல அப்படியே வச்சுக்கிட்டு ஃபஸ்ட் கியரை போடுங்க.
இது சிம்பிள் விஷயந்தான். இது எப்படி செய்யணுன்றதை நான் சொல்லிடுறேன். பிரேக் அந்த அளவை எடுக்காமல் அப்படியே பிடிச்சிக்கிட்டு கிளச்சை எடுத்தால் வண்டி வைப்ரேஷன் வரும்ல, அந்த இடத்துக்கு வரைக்கும் கிளச்சை பொறுமையாக எடுத்துகிட்டு வாங்க.
ம்.
இது ரொம்ப பொறுமையாக செய்யணும். வைப்ரேஷன். ஓகே, இந்த இடத்துல கிளச்சை ஹோல்ட் பண்ணுங்க. அப்படியே கிளச்சை நிப்பாட்டிட்டு பிரேக்கை மெதுவாக எடுங்க. வண்டி என்ன ஆகுது?
ம். ஃப்ரண்ட் மூவ் ஆகுது.
கொஞ்சம் கூட பேக்கில் போகாமல் ஃப்ரண்ட்டில் மூவ் ஆகுது. இது வந்து நீங்கள் அந்த ஹீல்ஸு, பெரிய பெரிய ஹீல்ஸில் வந்து இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் முன்னாடி எடுக்கலாம். இப்போ உங்களுக்கு ஹீல்ஸ் ஹோல்டருன்னு சொல்லி ஒரு ஆப்ஷனே வந்துச்சு.
ம்.
இருந்தாலும் பழைய வண்டிங்கள்லாம் ஏதாவது ஓட்டுறீங்க அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஓகே, நெக்ஸ்ட். இன்றைக்கி ஏதாவது புதுசாக தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
ம்.
ஓகே, நெக்ஸ்ட். கிளச்சை எடுத்துட்டு அந்த டிராக்டரு இந்த லெஃப்ட்டோ இல்லை ரைட்டோ வளைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அவர் டிரைவரை கொஞ்சம் கவனிங்க. அவர் கவனம் ரோட்டில் இருக்கா இல்லை எங்கேயாவது பார்த்துட்டே ஓட்டுறாரான்னு பாருங்கள்.
ம்.
டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுங்கள், அப்போ தான் அவரை நம்ம கவனிக்க முடியும். கொஞ்சம் ஸ்லோ டிஸ்டன்ஸ். ஃபோன் பேசிட்டு போகிறாருன்னு நினைக்கிறேன், தெரியுதா? அவுட் ஸ்பீக்கரில் ஃபோன் பேசிட்டு போகிறாரு.
ம்.
அப்படியே கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே போங்க. இல்லை ஓவர்டேக் பண்ணலாமா? ஹார்ன் அடிங்க ஒரு தடவை.
ம்.
இப்போ போங்க ஸ்பீட். கொஞ்சம் மிரரை கவனிச்சிங்க ரைட்டில், கொஞ்சம் ரைட்டே இருங்க. One more horn. ரொம்பலாம் வேணாம், டிராக்டர் தான், அவ்வளோ வேகம் ஒன்றும் போகாது, நம்ம நார்மலாக போனால் போதும். ஓகே, இப்போ கம்ப்ளீட்டாக ஸ்லோ கிளச். இந்த டிராக்டருக்கு பின்னாடி வண்டியை ஸ்டாப் பண்ணுங்க. மெதுவாக, டைம் நிறைய எடுத்துக்கங்க. இந்த ஷேக்கிங் இல்லாமல் அப்படி லெஃப்ட் வாங்க. இதுதான் கரெக்டான லெஃப்ட்டு.
ம்.
இந்த மாதிரி வந்து சும்மா ஒரு நூல் அளவு நீங்கள் ரைட் எடுத்து இப்போ பிரேக் அப்ளை பண்ணுங்க. இவ்வளோ தாங்க நீங்கள் திருப்புற அளவே. அது நீங்கள் போகிற வேகத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். வேகம் கம்மியாயிடுச்சுன்னா திருப்பம் கொஞ்சம் அதிகமாகும். வேகம் அதிகமாக இருந்தால் திருப்பம் கொஞ்சம் கம்மியாகும். இப்போ முதல்ல நியூட்ரல் பண்ணுங்க. நியூட்ரல் ஆன பிறகு கிளச்சை விடுங்க. இப்போ பிரேக் எடுத்தால் வண்டி நவுருமா நவுறாதான்னு கெஸ் பண்ணுங்க. ரோடை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் நகரும்.
ம். நகரம்.
அப்போ நீங்கள் ஹேண்ட் பிரேக்கை போடணும். ஹேண்ட் பிரேக்கை போட்டுட்டு அதுக்கப்புறம் பிரேக்கை விடுங்க.
இப்போ சுத்தமாக வண்டி நவராது.
ம்.
இப்படி இன்னைக்கு ஓரளவுக்கு பரவாயில்லையா நேற்றை விட?
ம். பரவால்ல.
ஓகே, நல்லா ஓட்டுறீங்க, நல்லா கவனிக்கிறீங்க. மெயினாக வந்து நீங்கள் கவனிக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நுணுக்கமான விஷயங்களை நல்லா டீப்பாக கவனிக்கிறீங்க. அதுதான் ரொம்ப அப்கிரேடிங்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இன்னியோட 4 டே வந்திருக்கீங்களா? இப்போ கொஞ்சம் பிரேக் எடுத்து ஓட்டி பார்க்கலாம். ஓகே ஓகே, வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த கிளாஸை பற்றி பார்க்கலாம். பாய் பாய்.